எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஓரளவுக்கு அந்த கல்லை வந்து அடுக்கிட்டாங்க. அதை வந்து ஒரு தொட்டி மாதிரி அடுக்கியிருக்காங்க. ஓகேவா? அந்த தொட்டிக்கு நடுவில் ஒரு கல் எடுத்து ஜெஃப்ரி உள்ளே போடுறாரு. அந்த மாதிரி போடக்கூடாது போல், ஏன் போடுறீங்க அப்படின்ற மாதிரி ரயான், ரஞ்சித்து, Jacqueline, ஓகேவா, அவங்களாம் கேட்குறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா, இது நீங்கள் போட்ட தப்பு தானே அப்படின்ற மாதிரி ரஞ்சித்லாம் வராரு. அப்போ நீங்கள் சொல்லக்கூடாதோ பேசக்கூடாதோ அதை வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? நீங்கள் எப்படி நீங்கள் சொல்லுவீங்கன்னு முத்துக்குமரன் இடையில வந்து போடுறாரு. ஓகேவா? நான் வந்து அப்படி சொல்லவே இல்லைன்னு ஜெஃப்ரி வந்து ஒரு வார்த்தை வந்து முன் வைக்கிறாரு. ஓகேவா? உடனே வந்து பார்த்தோன்னா அன்சிதாவும் வந்து இடையில வந்து அவன் தான் தெரியாமல் தானே வச்சுட்டான், வேணும்னேவா வச்சிருக்க போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு Jacqueline, நீங்கள் தெரியாமல் வச்சிருந்தாலுமே நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வார்த்தையை விட்டீங்க, தெரியாமல் வச்சிட்டேன்னு சொல்லவே இல்லையே, அதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் வார்த்தையை விட்டுட்டீங்களே அப்படின்ற மாதிரி Jacqueline வந்து பயங்கரமாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே கேப்டன் விஷால் அவர்கள் வந்து, எதுக்கு நீங்கள் கத்திக்கிட்டு இருக்கீங்க, நான் எதுக்கு இங்கே இருக்கேன் அப்படின்ற மாதிரி Jacqueline பயங்கரமாக ஏறுறாரு. உடனே வந்து பார்த்தோன்னா, என்கிட்ட மட்டும் ஏறுற, ஒரு பக்கம் ஏறுற, ஒரு பக்கம் கத்துற, ஒரு பக்கம் கத்த மாட்டுற, என்ன எதுக்காக நீ இந்த மாதிரி பண்ணுறன்ட்டு Jacqueline பயங்கரமான ஒரு கொஸ்டினை வந்து நம்மளுடைய சகுனி விஜே விஷால்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஓகேவா? எனக்குமே அதே தான் தோணுது. ஒரு பக்கம் வந்து ஒன் சைடடாக அவர் இருக்காரோ அப்படின்ற மாதிரி தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா, இந்த வீக்லி டாஸ்க்கு வந்ததுக்கப்புறம் கேப்டனாக இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? இந்த சீசன் தான் அந்த மாதிரிலாம் கொண்டு வராங்க. கேப்டன்னா அந்த வீட்டில் மற்ற வேலைகள்லாம் பார்க்கணும். இந்த மாதிரி சண்டைகளை வரத்துக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு வந்து கேப்டன் இருந்தாருன்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு சுற்றுற கண்டென்ட்டே இருக்காதுங்க. ஓகேவா? ஒரு ஒரு சண்டையும் பாதியிலே நிறுத்தி விட்டு, நிறுத்து நிறுத்து, உனக்கு இதுவா உனக்கு இதுவா, அவ்வளோதான் முடிஞ்சிட்டு வேலையை முடி அப்படின்ட்டு ஒரு பஞ்சாயத்தை முடிச்சு விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சுற்றுற கண்டென்ட் இங்கே சிக்கவே சிக்காது, சுவாரஸ்யமே இருக்காது கேம் பார்க்குறதுக்கு. ஓகேவா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத காமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, இது போல் பிக் பாஸ் சம்மந்தமான அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.